அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வலாக்கிபத்துல் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மாபாத். கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் உலக மக்கள் அனைவருக்கும் நேர்வழிகாட்டியாக அல்லாஹ் இறக்கி அருளி இருக்கிற இந்த அல் குர்ஆனை நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை மகரிப் தொழுகைக்கு பிறகு சிறிது நேரம் அந்த வசனங்களை அரபியில் ஓதி அதனுடைய அர்த்தத்தை பார்த்து அதன் மூலமாக கிடைக்கிற படிப்பினையை நம்முடைய வாழ்நாளில் கொண்டு வர வேண்டும் என்று துவா செய்தவர்களாக நாமெல்லாம் இருக்கிறோம். இந்த வகுப்பில் நாம் தொடர்ந்து அல் குர்ஆனுடைய ஏழாவது அத்தியாயம் அல் ஆராஃப் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தை தொடர்ந்து பார்ப்பதாக சொல்லியிருந்தோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் பார்க்க இருக்கிற அந்த வசனம் இரண்டாவது வசனம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இரண்டாவது வசனத்தில் கிதாபுன் என்று ஆரம்பிக்கின்றான். கிதாபுன் உன்சில இலைக்க ஃபலா யக்குன் ஃபீ சத்ரிக்க ஹரஜுன் மின்ஹு. கிதாபுன் என்றால் அரபியில் எழுதி இருக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். கத்தப என்றால் எழுதினான், கிதாபுன் என்று சொன்னால் எழுதி இருக்கக்கூடியது. அப்போ எழுதி இருக்கக்கூடியது என்றால் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களாக எழுதினார்களா, அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு சஹாபாக்கள் எழுதினார்களா என்பதற்கெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு உடனே பதில் அளித்து விடுகிறான். எழுதி இருக்கக்கூடியது தான் உன்சில இலைக்க, அது உனக்கு இறக்கி அருளப்பட்டது. உன்சில இலக்கி என்று சொன்னால் உனக்கு உன் மீது இறக்கி அருளப்பட்ட எழுதியிருக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. அப்போ இங்கே ஒரு முக்கியமான அன்றைக்கு மக்கத்து காஃபிர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இட்டு கட்டினார்கள். எப்படி? இது ஏதோ உளறாரு, தானாக சொந்தமாக கற்பனை பண்ணிக்கிறாரு, பழைய வேதங்கள்லாம் படித்து பார்த்துட்டு இவர் எழுதி வச்சிருக்கிறாரு என்றெல்லாம் சொன்னாங்க. அதுக்கு பதிலாகவே அல்லாஹ் பல இடங்களில் இந்த கிதாபுன் என்று ஆரம்பித்து விட்டு எழுதி இருக்கக்கூடியது தான், ஆனால் இவர் சொந்தமாக எழுதவில்லை. உன்சில இலைக்க, இது உனக்கு உன்மீது இறக்கி அருளப்பட்டது. அப்போ அல்லாஹுடைய வார்த்தையாக இருக்கிற அந்த ஓசையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறக்கி அருளப்பட்ட பிறகு அந்த ஓசையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓசையாக உள்ளத்தின் அடித்தளத்திலே பதிவு செய்து கொண்டு அந்த ஓசையை சஹாபாக்களுக்கு சொல்ல சஹாபாக்கள் எழுதினார்கள். அதனால் எழுதி இருக்கக்கூடியது கிதாபுன். கிதாபுன் என்று சொன்னால் புத்தகம் என்ற அர்த்தம், யதார்த்த அர்த்தம் எழுதி இருக்கக்கூடியது என்ற அர்த்தம். எப்படி எப்படி எழுதப்பட்டது இது? அல்லாவிடமிருந்து இறக்கிய இறக்கி அருளப்பட்ட அந்த ஓசையை வார்த்தையாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்து அதை சஹாபாக்கள் எழுதி அதை மற்ற மக்கள் மத்தியிலே அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள் என்பதை தெளிவாக இதில் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஃபலா யக்குன் ஃபி சதுரிக்க ஹரஜுன், இந்த அல்லாஹ்வின் மூலமாக இறக்கி அருளப்பட்ட இந்த புத்தகத்தின் மூலமாக இந்த விஷயங்கள் மூலமாக நீ எந்த விதமான உன்னுடைய உள்ளத்தின் அடித்தளத்தில் வேதனைப்பட வேண்டாம். ஏன்னா இறக்கி அருளும் பொழுது அந்த ஓசை, அல்லாஹுடைய ஓசை இறக்கி அருளப்படும் பொழுது அவர்கள் பல வேதனையை அடைந்ததாக பல ஹதீஸ்களில் பார்க்குறோம். அதிகமாக வேர்த்து விடும், அல்லது கட்டி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டி அணைக்கும் பொழுது அவர்கள் வந்து யதார்த்தமாக சாதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்க மாட்டாங்க. உடம்பு ஃபுல்லாக வேர்த்து கொட்டும், ஒரு பய உணர்ச்சி ஏற்படும், இனம் புரி இனம் புரியாத ஒரு உணர்ச்சி ஏற்பட்டு என்ன செய்கிறோம் என்று தெரியாத அளவிற்கு அவர்களுடைய உடல் நடுக்கமாக இருக்கும். இப்படிலாம் அதிசயம் பார்க்குறோம். அப்போ ரச அல்லாஹ் சொல்லிக் கொடுக்குறாங்க, நான் இறக்கி அருளுகிறேன், அதான் ஆனால் இதன் மூலமாக உன்னுடைய உள்ளத்தில் எந்த விதமான ஒரு வேதனை இருந்து கொள்ள வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான். எதற்காக என்று சொன்னால், நீ துந்திர பிகி, நீ நான் இறக்கி அருளிய இந்த விஷயத்தை கொண்டு மக்கள் மக்களை நீ வந்து அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ய வேண்டும். துந்திர என்று சொன்னால் நீ அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ய வேண்டும். அதெல்லாம் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறது என்று சொன்னால், நான் இறக்கி அருள் இருக்கிற இந்த விஷயங்கள் எல்லாம் நீ முதல்ல வந்து மைண்டில் எடுத்துக்கணும், எடுத்துக்கிட்டு நடைமுறைப்படுத்தணும். அதற்கு பிறகு அதை பற்றி மக்கள் மத்தியில் சொல்லணும். சொல்லும்போது மக்களுக்கு வந்து ஏற்கனவே அதை பற்றிய அறிவு இல்லாமல் இருக்கிறது. நீ சொல்லும் பொழுது அவர்களை வந்து ஏற்றுக்கொள்வார்கள் அல்லது ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அதை பற்றி don't care. நீ சொல்ல வேண்டியது இல்லை, துந்திர பிகி, நான் இறக்கி அருள் இருக்கிற இந்த குரானை கொண்டு நீ அவர்களை அச்சமூட்டி எச்சரிக்க வேண்டும். அதற்காக மாத்திரம்தான் நான் வந்து இறக்கி அருள் இருக்கிறேன். அதற்கு பிறகு வதிக்கிறாள் முஃமினீன், அதற்கு பிறகு நீ சொன்ன இந்த விஷயங்களை ஏற்றுக்கொண்டு சில பேர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். எல்லாருமே வராமலாம் இருக்க மாட்டாங்க. அது ஒட்டுமொத்த சமுதாயமும் மறுக்கப் போவதில்லை. மறுக்கக்கூடிய கூட்டம் இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களும் இருப்பார்கள். அப்போ அவர்களுக்கு இது நல்ல உபதேசமாகவும் இருக்கிறது. விக்கிரா என்று சொன்னால் நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறது, எப்போ பார்த்தாலும் நினச்சிக்கிட்டே இருக்கிறது. யாருக்கு? லில் முஃமினீன், யாரெல்லாம் அல்லாஹ்வை நம்பினார்களோ, மலக்குகளை நம்பினார்களோ, வேதங்களை நம்பினார்களோ, தூதர்களை நம்பினார்களோ, மறுமையை நம்பினார்களோ, விதியை நம்பினார்களோ, இந்த கூட்டம் உலக அளவில் இருக்கும், இருந்து கொண்டே இருக்கும். அப்படி சொன்ன காரணத்தினால எல்லாருமே உடனே டோட்டலி வாஷ் அவுட் பண்ண மாட்டாங்க. ஒரு பத்து பேர் ரெண்டு பேர் வரதான் செய்வாங்க. அந்த வர்றவங்க நான் இறக்கி அருளிய இந்த இந்த புத்தகத்தை கொண்டு, இந்த வே இந்த வரிகளை கொண்டு அவர்கள் நினைத்து கொண்டே இருப்பதற்காகவும், யாரெல்லாம் அது நம்பிக்கை கொள்ளாமல் இருக்கிறார்களோ அவர்களை அச்சமூட்டி எச்சரிக்கிறதற்காக நான் இறக்கி இறக்கி சொல்லியிருக்கிறேன். அதனால் நீ கவலைப்படாத, ஒரு நெஞ்சத்தில் எந்த விதமான வேதனை வரக்கூடாது, நீ கவலைப்படாத என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த ஆயத்தில் ஒரு அறிவுரை வழங்குகிறான். அடுத்த ஆயத்தில் நாலாவது மூணாவது வசனத்தில் இத்தபிவு மா உன்சில இலைக்கும் இர் ரப்பிக்கும், என்ன சொல்லணும் மக்கள்கிட்ட போய், இத்தபிவு நீங்கள் பின்பற்ற வேண்டும். எதை பின்பற்ற வேண்டும்? மா உன்சில இலைக்கும் இர் ரப்பிக்கும், உங்களை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த ஒன்றை எனக்கு அருளி இருக்கிறானோ அந்த ஒன்றைத்தான் எல்லோரும் பின்பற்ற வேண்டும் என்று நீங்கள் போய் சொல்லுங்கள், வேற எதையும் பின்பற்றக்கூடாது. அடுத்து சொல்ல அல்லாஹ் வலா தத்தபிவு மின்தூணிகி அவுலியா, வேறு வேறு யாரையுமே பின்பற்றக்கூடாது. அது மாதிரி வேறு யாரையும் பாதுகாவலர்களாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. யார் உன்னை படைத்தானோ, யார் உனக்கு உணவு தருகிறானோ, யார் உனக்கு வாழ்வளிக்கிறானோ, யார் உனக்கு மரணத்தை தர இருக்கிறானோ, எல்லாவற்றையும் நிர்ணயிக்கிறானோ அவன் அவன் இறக்கி அருளிய இந்த புத்தகத்தை தான் நீ பின்பற்ற வேண்டும். பாதுகாப்பு தேட வேண்டும் என்று சொன்னால் அவன்கிட்ட தான் தேடணும். அது அல்லாத பாதுகாப்பு என்ற பெயரில் மனிதர்களையோ அல்லது சிலைகளையோ அல்லது பெரியார்களையோ மத குருமார்களையோ அல்லது அன்றைக்கு நடைமுறையில் இருந்த யாரையுமே நீ வந்து பின்பற்றக்கூடாது, பாதுகாவலர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. பாதுகாப்பது யார்? உன்னை உன்னை படைத்தவன் தான் பாதுகாக்க முடியும் என்று போய் சொல்லுங்க. கலீலம் மா ததக்குருன். இப்படி சொன்ன பொழுதும் ரொம்ப பேர் ஏற்றுக்க மாட்டாங்க, எல்லாம் பதிவு செஞ்சிடறாங்க. கலீலம் மா ததக்குருன், கொஞ்சம் பேர் இருப்பாங்க, மா ததக்குருன் ரொம்ப பேர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், நினைக்க மாட்டார்கள். ஆனாலும் நீ சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டிய விஷயம் எது? நான் எதை இறக்கி அருள் இருக்கிறேனோ அதை கொண்டு மாத்திரம்தான் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நீயாக கற்பனை செய்யக்கூடாது என்ற விஷயம் உள்ளே வருது இந்த ஆயத்துக்குள்ளே. நீயாக ஒரு ப்ரோக்ராம் போட்டு நீயாக கற்பனை பண்ணி இது எப்படி சொன்னால் சரியாக இருக்கும் அவங்களுக்கு, இது அப்படி சொல்லாமா இப்படி சொல்லாமா என்ற ப்ரோக்ராம்லாம் போடக்கூடாது. நான் என்ன சொல்லியிருக்கணும் அப்படியே டிட்டோவாக என்ன செய்யணும், எல்லாட்டையும் மக்கள்கிட்ட போய் சொல்லணும். சில பேர் கேட்பாங்க, சில பேர் கேட்க மாட்டாங்க. யாருக்கு நான் உள்ளத்தை விரிவுபடுத்துகிறேனோ, பல இடங்களில் வருது, வேறு வசன வேறு வசனங்களில் வருது, யாருடைய உள்ளத்தை இஸ்லாத்துக்காக விரிவடைய செய்கிறேனோ அவர்கள் இந்த உபதேசத்தை கேட்பார்கள். நான் இறைக்கு அருளி இருக்கிற இந்த விஷயங்களெல்லாம் அவர்கள் கேட்பார்கள். அந்த கேட்பவர்கள் யார், கேட்காதவர்கள் யார் என்று உனக்கு தெரியாது. நீ வந்து யாரையுமே வந்து மதிப்பீடு செய்யக்கூடாது. ஒட்டு மொத்தமாக நீ மனிதர்களை அழைத்து என்கிட்ட என்ன செய்தி வந்திருக்கிறதோ அதை பகிரங்கமாக ஒளிவு மறைவு இல்லாமல் வெளிப்படையாக நீ சொல்லிவிட வேண்டும். அப்படி சொன்ன பிறகு ஏற்றுக்கிறார்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாகிறார்கள் என்பதெல்லாம் என்னுடைய விஷயம். அதன் காரணத்தினால நீ எச்சரிக்க வேண்டியது நான் எதை இறக்கி அருளி இருக்கிறேனோ அதை மாத்திரம் சொல்லித்தான் எச்சரிக்க வேண்டும் என்று சொல்லி எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா குரானில் நீ துந்திர பிகி, நீ துந்திர பிகின்னு வரும் குரானில். நீ துந்திரன்னு விட்டால் கூட போதும், நீ எச்ச நீ எச்சரிக்கை செய்யல அர்த்தம். அல்ல பிராக்கெட்டில் போடுறான் பிகி என்று சொன்னால் நான் எதை இறக்கினேனோ அதை கொண்டு நீ நீ வந்து அச்சரி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ய வேண்டும். நீயாக சொந்தமாக சொல்லக்கூடாது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வை பற்றி சொல்ல வேண்டுமானால் சொந்தமாக சொல்லக்கூடாது. சட்டங்களை சொல்ல வேண்டுமானால் அல்லாஹ்விடமிருந்து பெற்ற சட்டங்களை அப்படியே சொல்ல வேண்டும். அதில் வந்து உனக்கு சந்தேகம் இருந்தாலும் அதை பற்றி ஆய்வு செஞ்சு மூளையை போட்டு கசக்கி இது சரியா தப்பா, இது சொல்லாமல் சொல்ல வேண்டாமா, அந்த விஷயம் நீ இப்போ வைக்கக்கூடாது, அப்படியே சொல்லிவிட வேண்டும். அப்போ அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எதை இறக்கி அருளினானோ இந்த சமுதாயத்திற்கு அதை அப்படியே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றுக்கொண்டு அதை அப்படியே மக்கள் மத்தியில் சொன்னார்கள். இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையாக இருக்கிறது என்பதை இந்த ஆயிரத்தி ரெண்டு ஆயிரத்து மூலமாக நம்ம விளங்குகிறோம். அப்போ அல்லாஹுக்கு சுப்ஹானஹு சொன்ன மாதிரி இத்தபிவு மா உன்சில இலைக்கும் ரப்பிக்கும், உங்களை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாஹ் எதை இறக்கி அருளி இருக்கிறானோ அதை மாற்றம்தான் பின்பற்ற வேண்டும். வல தத்தபிவு மின்தூணிகி அவுலியா, அவனை தவிர வேறு யாரையும் பாதுகாவலர்களாக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அவர் மூலமாக எவ்வளோ பெரிய ப்ராஃபிட் நம்மளுக்கு கிடைச்சாலும் சரி, அல்லது மிகப்பெரிய ஆட்சி அதிகாரம் இருப்பவர்களாலும் சரி, யாரும் நம்மளுக்கு தேவை கிடையாது. ஒரே பாதுகாக்கக்கூடியவாறு நம்மை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாஹ் எல்லா நேரங்களிலும் நம்மை பாதுகாப்பான். நம்முடைய வாழ்நாளில் ஏற்படுகிற எல்லா துன்பங்களையும் தான் அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவான். நம்முடைய பிரச்சனைகள் சொல்வதற்கு தகுதியானவன் நம்மை படைத்தவன் தான். வேறு மனிதர்களிலோ அல்லது குருமார்களிலோ அல்லது மத தலைவர்களோ அல்லது யாரையெல்லாம் பெருசாக நினைத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் யாரும் நம்மை பாதுகாப்பதற்கு லாயக்கு இல்லை என்ற விஷயமும் இந்த இரண்டு ஆயத்தின் மூலமாக கிடைக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இதுபோன்று இந்த குர்ஆனை ஓதி படித்து விளங்கி பொருளை உணர்ந்து அதன் மூலமாக கிடைக்கிற படிப்பினையை பெற்று வாழக்கூடிய தௌஃபீக் வல்ல ரஹ்மான் எனக்கு உங்களுக்கு தந்து அருள் புரிய வேண்டும். குர்ஆனை ஓதுவதோடு மூடி வைத்து விடாமல் அதை படித்து விளங்கி சிந்திக்கின்ற ஆற்றலை நமக்கும் நம் சமுதாயத்திற்கும் நம் சந்ததிகளுக்கும் தர வேண்டும். வல்ல ரஹ்மான் அந்த அடிப்படையில் வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்து மௌத்து வரை இதே நிலையில் வாழக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.